Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். அதாவது நேற்று இரவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு மணி போல் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரஜினி சார் வந்து கூலி படத்தோட டப்பிங் பணியில் ஈடுபட்டிருக்கிறதாக சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி அந்த வீடியோ நான் ரெடி பண்ணது வந்து வெனஸ்டே அன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். வெனஸ்டே வந்து மதியானமே அதை ரெடி பண்ணிட்டேன். பட் ஆனால் அதை அப்லோட் பண்ணவே இல்லை. ஏதோ ஒரு நினப்பில் அப்படியே சுத்தமாக அது அந்த வீடியோ ரெடி பண்ணதே நான் மறந்துட்டேன். ஆக்சுவலாக அது வெனஸ்டே மதியானமே அது அப்லோட் பண்ணியிருக்க வேண்டிய வீடியோ. ஸோ அது ரெடி பண்ணிட்டோம். சரி, அதை நேற்று ஈவினிங் தான் அதை நோட்டீஸே பண்ணேன். சரி இப்போ ரெடி பண்ணிட்டோம், அதை போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். ஆக்சுவலாக ரஜினி சார் கோயம்புத்தூர் கிளம்புறதுக்கு முன்னாடி முத நாளே அந்த கூலி படத்துக்கான அந்த ஃபஸ்ட்டு போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் டப்பிங் முடிச்சிட்டார். இப்போ அடுத்தது கோயம்புத்தூருக்கு நேற்று காலையில் அவர் கிளம்பிட்டாரு. ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பேட்டியும் கொடுத்துட்டு போனார். ஸோ இப்போ கூலி ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட்டுக்கான அந்த அடுத்த ஷெடியூல், ரெண்டாவது ஷெடியூல் கோயம்புத்தூரை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அங்கே கோயம்புத்தூர் போகும்போது ஏர்போர்ட்லேயே அவருக்கு பயங்கரமான வரவேற்பு இருந்தது. தலைவா தலைவான்னு சொல்லிட்டு எல்லாம் கத்திக்கிட்டு அவர் பின்னாடி போனதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேயே நியூஸ் சேனல்லே அதை ஒளிபரப்பியிருந்தாங்க. ஸோ இப்போ ரஜினி சார் இன்னையிலேருந்து ஷூட்டிங்கில் கலந்து போவார். ஸோ இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதே அது எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரில. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதே அங்கே ஏகப்பட்ட மக்கள் நின்றுந்தாங்க. ரஜினி சார் வந்து அவ்வளோ மக்கள் வெள்ளம் சூழ்ந்த ஒரு ரோட்டில் தான் அவர் இறங்கியே போனார். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு, ஃபேன்ஸுக்கும் தெரிஞ்சிச்சு ரஜினி சாரோட ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு. கோயம்புத்தூரை சுற்றி சுற்றி எல்லாருமே வலை வீசி ரஜினி சார் எப்படியா பார்த்தோன்னு சொல்லிட்டு எல்லாம் தேடி இருக்காங்க. ஒரு பக்கம் இடம் தெரிஞ்சவங்க லொக்கேஷனுக்கு போயிட்டாங்க. நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருந்தது தான், ஒரு ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கேரளா அந்த பார்டரில் ஒட்டி அந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வில்லேஜ் செட்டப் போட்டுருக்காங்க. அங்கேயும் ஷூட்டிங் நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ஷெடியூல் முடிஞ்சுனே அங்கேயும் ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு நாலு நாள் ஷூட்டிங் நடக்கும் போல இருக்கு. கண்டிப்பாக நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக அடுத்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு நிறைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரஜினி சார் அந்த கேட்டை தாண்டி வெளியில் வர பாருங்க, ஷூட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வர வீடியோஸ்லாம் கண்டிப்பாக நிறையா வரும் தான் நான் நினைக்கிறேன் வரக்கூடிய நாட்களில். நீங்கள் எந்த அளவுக்கு தலைவரோட தரிசனத்துக்காக வெயிட் பண்ணி காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.